பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள்ள வந்துட்டோம் ஒரு மாதத்தை முடிக்கும் போது எவ்வளவு பெரிய சந்தோஷம் இல்லை திரும்பி பார்த்தால்தான் தெரியும் இந்த மாதம் முழுது எத்தனை போராட்டம் பிரச்சினை நெருக்கம் எல்லாவற்றிலும் ஆண்டு கூட இருந்து ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி தைரியப்படுத்தி தாங்கி நடத்தி வந்திருக்கிறார் இந்த மாதத்தின் கடைசி நாளை பார்க்க செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் நாளைக்கு ஒரு புதிய மாதத்தை பார்க்க போகிறோம் இந்த நாள்ல ஒரு காரியத்தை நீங்க திரும்பி பார்க்கணும் ஆண்டவர் உங்களை எங்கேயாவது வெட்கப்பட விட்டாரா பிரச்சனை வந்தது நெருக்க வந்துச்சு ஆனா அவங்களை வெட்கப்பட விடல என் ஆண்டு சொல்லி இருக்கிறார் ஏபில் ரெண்டு இருபத்தாறுல என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை நீங்கள் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவில்லை அதை நினைத்து ஆண்டவரை நீங்க துடிக்கணும் ஒருவேளை இல்லை இனி நடக்கிறத பார்த்த வெட்கப்பட்டு போயிடும் போல தெரியுதே நினைக்கிறீங்களா அதெல்லாம் வெட்கப்பட்டு போக கத்தர் விட மாட்டார் உங்களுக்கு தான் வாக்கு கொடுத்திருக்கிறார்ல ஆனா நீங்க தேவ ஜனமா இருக்கீங்களா அவடால் ரச்சிக்கப்பட்டிருக்கீங்களா அவட ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவம் இருக்குதா ஏசு உங்களுடைய வந்துட்டார் என் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியுமா நீங்க அவருடைய ஜனமா இருந்தா வெட்கப்பட்டு போக விட மாட்டார் அதனால நான் உம்முடைய ஜனமா இருக்கணும் வாழ்நாள் முழுவதும் உங்க வீட்டு விலக கூடாது கூட நடக்கணும் அர்ப்பணித்துக் கொண்டீங்கன்னா வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க ஆண்டவர் அற்புதமா உங்களை நடத்தி கொண்டே இருப்பார் அதனால நீங்க ஜெயிப்பீங்களே தவிர வெட்கப்பட்டு போக மாட்டீங்க விசுவாசிங்க விசுவாசத்தோடு சொல்றீங்களா ஆண்டு வரை பார்த்த ஆண்டு இந்த மாதம் முழுவதிலும் எங்க கூட இருந்தீர் எங்களோடு இருந்தீர் போராட்ட நெருக்கங்கள் மத்தியிலும் கூட இருந்து ஆறுதல் படுத்தி ஜெயங்குடத்தை நடத்தினர் ஸ்தோத்திரம் இனிமேலும் என்னை எங்களை வெட்கப்பட விடமாட்டீர் நீர் அற்புதங்களின் தேவன் நான் விசுவாசத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் ஆமேன்